ஆஹ் வாசிப்பை நேசிக்கும் கூட்டத்தில் நூல்களை மட்டுமே நேசிக்கும், நூல்களை வாங்கி மட்டுமே வைத்துக் கொள்ளும் நான் இந்த குழுவில் வேறுபட்டு நிற்கின்றேன். நான் ஒன்றும் வாசிப்பை நேசிக்காதவள் இல்லை. கையில் கிடைத்ததை எல்லாம் வாசித்தவள். அதில் மனதிற்கு பிடித்தவைகளை மனக்கருவியில் பதிய வைத்துக் கொண்டவள். நூல்கள் தேடி தேடி வாங்க பிடிக்கும், எழுத்தாளர்களை சந்தித்து பேச பிடிக்கும். அசாத்திய நடையில் எழுதும் எழுத்தாளர்களின் சில வரிகள் மனதில் பதிந்து போகும், சில உவமைகள் சிலிர்க்க வைக்கும். கட்டாயத்தால் சில நூல்களை படித்தேன், நூலாய்வு போட்டிக்கு பெயர் கொடுத்ததால். ஏனோ என் மனது இப்பொழுதெல்லாம் வாசிக்க மறுக்கிறது. ஏனோ என் மனம் தகவல்களை மட்டும் தேடி தேடி அலைகிறது. ஏனோ என் மனம் மக்களிடம் மகிழ்ச்சியாக வாழ்வது எளிது என்று பதிய வைக்க முயல்கிறது. ஏனோ என் மனம் ஆன்மீகத்திற்கும் நாத்திகத்திற்கும் இடையில் தவிக்கும் மக்களை கரையேற்ற துடிக்கிறது. எழுத துடிக்கும் என் மனம் வாசிக்க மறுக்கிறது. நூல்கள் வாங்கி அடுக்கி வைக்கிறேன், ஆசை ஆசையாக வாங்குகிறேன், கைகளில் எடுத்து எடுத்து பார்க்கிறேன். ஒரு நாள் வரலாம், நூல்கள் என் நூலகத்தின் நூல்கள் என்னால் வாசிக்கப்படலாம். Thank you sir.